எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க.
Taste Daily. Taste the Daily.
சொல்றது சரிதான். வீட்டு வரி கட்ட போனா அந்த மூவாயிரம் ரூபாய் கட்டினாதான் வீட்டு வரி போட்டு கொடுப்பேன்னு சொல்றாங்க. என்ன பண்றது?
கரெக்டுங்கம்மா. அதுக்கு தான் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு நான் சொல்றேன். நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடணும். பிஜேபிக்கு ஓட்டு போட்டா தானே மத்திய அரசு சார்பா நாங்க பேச முடியும். மத்திய அரசு சார்பா பேசுறதுக்கு யாருங்கம்மா இருக்காங்க? யாருமே இல்லையே. இப்ப நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பாருங்க, ஒரு கிராமத்துல சொல்றாங்க, அண்ணே மோடி ஐயா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கொடுக்குறாங்க, சம்பளமும் கொடுக்குறாங்க, ஆனா இவனுங்க பஞ்ச வேலையே கொடுக்க மாட்டாங்கன்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக யாராச்சும் இருந்தா தானே நாங்க போய் கேட்க முடியும். திமுக காரங்க இருக்கிறாங்க, மத்திய அரசு திட்டம் செயல்படுத்த மாட்டாங்க. கேளுங்க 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 கேளுங்க. அடுத்து ஒரு லேட்டான பரவாயில்ல, கேட்டு முடி கேட்டு முடிச்சுட்டு சமாதானம் ஆவாங்க. நீ சம்பளம் சமாதானமாகி அண்ணே நீங்க அடுத்த ஊருக்கு போங்க, எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நூறு கேள்வி இருக்கு, கேளு கேட்டு பதில் சொல்லிட்டு போறேன்.
சரிங்க சார், இப்போ மோடி ஆட்சியில தான் இந்த பைப்பு போட்டாங்க. ஆறு மாசம் ஆச்சு. ஆடி மா ஆறு மாசம் மோடி சார் இருக்கிறாரு. ஆறு மாசமா ஏன் சார் அந்த பைப் போடல?
மோடி அரசு வந்து எந்த திட்டத்தையும் நாங்கள் நேரடியாக செயல்படுத்த முடியாது. அனைத்து திட்டங்களையும் மாநில அரசு மூலமாகத்தான் செயல்படுத்த முடியும். இதுதான் அரசியலமைப்பு சட்டம். இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு உலகத்திலேயே ஒரு ஊழல் அரசு இருப்பதை நீங்க தேர்வு பண்ணிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அதுக்கு பொறுப்பு நான் இல்லைங்க. நான் என்னால் முடிந்த அளவுக்கு மூன்று மாசமா சண்டை போடுறேன். மூன்று வருடமாக கிட்டத்தட்ட பதினேழு ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கேன். நானே தனிப்பட்ட முறையில எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் ஊழலை. தனி மனிதனாக மாநில அரசினுடைய ஊழலை ஏத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா மோடி ஐயா வந்து தமிழ்நாட்டுல எந்த திட்டத்தையும் நேரடியாக செயல்படுத்த முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு மூலமாகத்தான் குடிநீர் கொடுக்க முடியும். மாநில அரசு மூலமாகத்தான் வீடு கட்டி கொடுக்க முடியும். கொடுக்கக்கூடிய பணம் எங்களுதா இருக்கலாம், ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு மூலமா வருது. அதான் பிரச்சனை. நீங்க வேண்டாம்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தி மோடி ஐயாவே நேரடியா எங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டுன்னு சொன்னாலும் சந்தோஷம் தான். ஆனா அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும். சமாதானம் ஆயிட்டீங்களாமா?
இப்ப போய் இப்ப நாங்க போய் மூவாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியதில்லை, வரி மட்டும் கட்டினா போதும்னு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு என்ன சார் சொல்றது?
அடுத்த கேள்வி. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிக்கணுங்கம்மா. உங்களை இப்படியே வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு நீ வரலையா, ஸ்டாலின் ஐயா வரும்போது நீ பஸ் ஏறி வந்து அவரை பார்த்தா தான் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உனக்கு வேலை கொடுப்பேன் இல்லைங்களா? ஸ்டாலின் ஐயா வந்தா பஸ் ஏறணும். இப்படியே மக்களை மிரட்டி வச்சிருந்தாங்கன்னா எப்படி நீங்க வெளியே வருவீங்க? எழுபது ஆண்டு காலமா இருக்கு. இன்னும் எழுபது எழுபது வருஷம் இதே மாதிரி இருக்கலாம்னு பாக்குறீங்களா? இன்னும் எழுபது வருஷம் இப்படியே இருக்கலாமா? அதை விடுங்கண்ணே, நான் அடுத்த கேள்வி அம்மாட்ட சொல்றது, ஒரு முறை நீங்க மாற்றத்துக்கு நிக்கணும் இல்லங்கம்மா. ஒரு முறை நீங்க ஓட்டி மாத்தி போடணும்ல. எத்தனை பேர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வேண்டான்னு எத்தனை பேர் ஊர்ல சொல்றாங்க? நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கம்மா. எத்தனை பேர் ஊருக்குள்ளேயே வராதேன்னு எத்தனை பேர் சொல்றோம்? சொன்னோம்னா வர்றானுங்க, அடிக்க வர்றானுங்க, மிரட்டுறானுங்க, எல்லாம் நடக்குது. அதனால நீங்களும் ஊர் மக்களும் முடிவு பண்ணணும். எத்தனை நாளைக்கு இந்த சர்வதிகாரத்தனமான போக்கு எத்தனை நாளைக்கு நீங்க அனுமதிக்க போறீங்க? ஒரு நாள் நீங்க சொல்லணும்ல, முடியாதுன்னு ஒரு நாள் சொல்லித்தாங்க ஆகணும்.
சரி சார், இன்னொரு கேள்விங்க. இப்போ ஜிஎஸ்டி வரி வந்து எல்லா கடையும் கட்ட முடியாது. சின்ன ஒரு நீங்க சொல்றீங்களா, டெய்லி நூ பருப்பு விலை நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிது. டெய்லி இரநூறு ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த இரநூறு ரூபாயில பருப்பு வாங்குறதுக்கே காசு சரியா போகுது. அவங்க எல்லாம் எங்க
ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி வரி இருந்துச்சு இல்லைங்கம்மா. வரி வந்து இந்திய மக்கள் எல்லாரும் வரி கட்டுறாங்க. முதல்ல ஆறு வரி கட்டினதை ஒரே வரி ஜிஎஸ்டியா மாத்திருக்காங்க மத்திய அரசு. முதல்ல வரி கட்டுனீங்க, இப்போ வரி கட்டுனீங்க. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வரி யாரு கட்டாம இருக்கிறீங்க? நம்ம வரி கட்டினா தானே நாட்டை நடத்த முடியும். பார்டர்ல ஆர்மி இருக்கிறாங்க, சம்பளம் யாரு கொடுப்பாங்க? ராணுவ வீரருக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க? எத்தனை பேத்துக்கு சம்பளம் கொடுக்கணும்? அரசு அதிகாரிகள் சம்பளம் எங்க கொடுப்பாங்க? நம்ம கட்டுற வற்ற கட்ட வரியில தானே நம்ம கட்ட முடியும், வரியில தானே கட்ட முடியும். காவல்துறைக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க? காவல்துறைக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க? ரேஷன் கடைக்கு பாருங்க, ஒரு அரிசி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அரிசி மத்திய அரசு கொடுக்குறாங்க, ரெண்டு ரூபாய் மாநில அரசு கொடுக்குறாங்க. இவ்வளவு அரிசி இலவசமா வருது. நம்ம கட்டுற வரியில தானே வருது. ரோடு எங்க இருந்து போடுறாங்க? வரி கொடுத்தா தான் ரோடு போட முடியும். இல்ல மோடி ஐயா கொடுக்குற குடி தண்ணீர் கேட்கறீங்கல்ல, நீங்க கட்டுற வரியில தானே குடி தண்ணீர் கொடுக்குறோம். இல்ல மோடி ஐயா தனியா நோட்டு பிரிண்டிங் மிஷின் வச்சிருக்காங்களாங்கம்மா? நீங்களும் வரி கட்டணும், நானும் வரி கட்டணும். எல்லாரும் கட்டுற வரியை மோடி ஐயா நேர்மையா நமக்கு செலவு பண்றாங்க. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஆறு வரி இருந்துச்சு, ஜிஎஸ்டி வந்த பிறகு ஆறு வரி ஒரு வரியா மாறி இருக்கு. இல்லைன்னா நம்ம தப்பு. நம்ம என்ன பத்து கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் ரெடியா இருக்கு, கேளுங்க. என்னை தவிர நீங்க யார்கிட்ட கேட்டாலும் எந்த அரசியல்வாதிக்கும் பதில் தெரியாது. பதில் தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி நான் தான். அதனால எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க நீங்க உதயநிதி ஸ்டாலின் நிக்க வச்சு இந்த கேள்வி கேளுங்க, அரை பதில் சொல்றாரான்னு பார்ப்போம். அடுத்த கேள்வி கேளுங்கம்மா.
நீட் வந்து பாஜக தான் கொண்டாந்ததுன்னு சொல்றாங்க, சரிங்களா? இப்ப நீ
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது அஞ்சே அஞ்சு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி, பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி. நாங்கள் பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது. எல்லா மக்களுமே நீட்டை இன்னைக்கு ஏத்துக்கிறாங்க. நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம். கிராமப்புறத்துல ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். இல்லாட்டி எங்க போவீங்க? டி ஆர் பாலுனுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி, பாலாஜி மெடிக்கல் காலேஜ், ஸ்டாலின் ஐயாவுடைய பினாமி. இதுக்கு ஒரு கோடி பணம் கொடுத்து எத்தனை பேர்த்தினால படிக்க முடியலைங்க? பணம் இருக்கிறவங்க கொடுப்பாங்க சொத்தை வித்து. ஏழை தாயினுடைய மகன் நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியும். ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம்.
அதனால நிறைய குழந்தைங்க இறந்து போயிடுறாங்க.
எந்த குழந்தைகள் இருக்கிறோமா இறப்பதற்கு தூண்டுறாங்க. குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா பிடிச்சி உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது.
நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்திருந்தனா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன். அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால தவறு யாரு மேல யோசிங்க, தவறு ஸ்டாலின் மேல, எங்க மேல என்ன தவறுங்க? நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரி போயிருக்கிறாங்க, பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க, மங்கையரசின்னு மதுரை பக்கத்துல தினமும் பூ விற்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க. எத்தனை உதாரணம் என்னால கொடுக்க முடியும் உங்களுக்கு? அடுத்த கேள்விங்கம்மா. சந்தோஷங்களா? இல்ல நீங்க கேளுங்க, இன்னும் டைம் இருக்கு எனக்கு. நீங்க அப்படி சொல்றீங்க? நீங்க கேட்ட எந்த கேள்வி, பொருளாதாரம், சமூக நலம், இந்திய அரசியல், எது வேணாலும் கேளுங்க. நான் வேண்டாம் நான் சொல்றேன். வெளிப்படையான அரசியல்வாதி நான். மத்தவங்க வேண்டாம்னு சொன்னாலும் நிறுத்தாதீங்க, கேட்டுட்டே இருங்க.
Taste Daily. Taste the Daily.